Welcome to railway நண்பன் சிவா.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் 20665.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன அப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயில்வே குரூப் டி நடந்து முடிந்த ரயில்வே குரூப் டிக்கு தேர்வுக்கு நம்ம எல்லோரும் எக்ஸாம் ஃபீஸ் கட்டியிருப்போம். அதாவது ஓபிசி கேட்டகரினா 500 ரூவா எக்ஸாம் ஃபீஸ் கட்டியிருப்போம். SC ST category, EWS category plus female கேட்டகரிஸ்னால் 250 ரூபா எக்ஸாம் ஃபீஸ் கட்டியிருப்போம். அதில் 500 ரூபா கட்டினவங்களுக்குலாம் 400 ரூவா ரீஃபண்டு, 250 ரூபா கட்டினவங்களுக்கு 250 ரூபா ரீஃபண்ட் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு ஆல்ரெடி ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பேருக்கு பண்ண பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ண சொல்லி 2 டைம் இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அதையும் பண்ணாதவர்கள், பண்ணியும் ஏறாதவர்கள், அவர்களுக்காக ஃபைனல் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. வாங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அஃபிஷியல் வெப்சைட்டான rrbchennai.gov.in உள்ள போனோம் அப்படின்னா இந்த மாதிரி ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா அந்த இதாக இருக்கும். இந்த refund of exam fee re updation bank அதை பண்ணோன்னா அதோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி 13/4/2023, 21/4/2023 சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 3/5 இப்போ இது 2023 ஒரு அப்டேட் சொல்லியிருந்தாங்க. அதுபடி பார்த்திங்கன்னா அதுவும் இந்த எக்ஸாம் ரீஃபண்டுக்காக பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதில் பண்ணாதவர்கள், பண்ணியும் எக்ஸாம் ஃபீஸ் ரீஃபண்ட் ஆகாதவர்களுக்கு இப்போ ஒரு கடைசியாக ஒரு ஃபைனல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. எதனால் ஏறாமல் இருக்கலாம் அப்படின்னா, சில பேர் வந்து அப்போ கார்டு பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க, உங்கள் அக்கௌண்ட் கொடுத்துருப்பீங்க, அந்த அக்கௌண்ட்டு ஆக்டிவேஷனில் இருக்காது. ஒரே அக்கௌண்ட்டை 2-3 பேருக்கு கொடுத்துருப்பீங்க. அதனால் ஒரே வீட்டில் ஒரே 2-3 பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க, ஒரே அக்கௌண்ட்டை கொடுத்துருக்கலாம். அப்படிங்கிற பட்சத்தில் ஏறாது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு கேண்டிடேட்டும் ஒவ்வொரு அக்கௌண்ட்டு கொடுங்க. அது உங்களோட அக்கௌண்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை வேறு யாராவது அக்கௌண்ட்டாகவும் இருக்கலாம். சரியா? அது கொடுங்க. அப்படி ரீஃபண்ட் ஆகாதவங்களுக்கு மெயிலும் மெசேஜும் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாங்க, அதான் டீட்டெயில்ஸ் பார்க்குறோம். இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னிலிருந்து இந்த லிங்க் ஓப்பன் ஆகும் அப்படின்னா 26/4/2024 10 மணியிலிருந்து 5/5/2024 5 மணி வரைக்கும் இந்த அப்டேஷன் நம்ம பண்ணிக்கலாம். Only one refund per bank accounts will be allowed. Only ஒரே அக்கௌண்ட்டு தான் ஒருத்தர் கொடுக்கணும், இன்னொருத்தர் வேறு அக்கௌண்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. வாங்க, இந்த மாதிரி அடுத்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, எப்படி நம்ம அப்டேட் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். அந்த ரைட் சைடில் இருக்கிற click here link for re updation bank details click பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்கள் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். பார்த்தீங்கன்னா அதிலே மேலே கொடுத்துருப்பாங்க என்றைக்கு லாஸ்ட் டேட்டுன்னு, 5/5/2024 ஈவினிங் 5 o'clock வரைக்கும் பண்ணிக்கலாம். அதில் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போதோ இல்லாட்டா உங்கள் ஹால் டிக்கெட்லேயோ உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ரோல் நம்பர் வேறு இருக்கும், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னும் இருக்கும். அதில் டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, கீழே செக்யூரிட்டி கோடு கேப்சா என்ட்ரு பண்ணி லாகின் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதில் ஆல்ரெடி உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்களுடைய name, date of birth, community, எவ்வளோ அமௌண்ட் ஃபீஸ் பே பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ ரீஃபண்ட் ஆகும் டீட்டெயில்ஸ் இன்ஃபுல்ட்டாக காட்டும். அதுக்கப்புறம் கீழே என்ன பண்ணணும், நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் யார், அந்த அக்கௌண்ட்டு யார் நேமில் இருக்குது, உங்களுடைய account number, IFSC code, name of the bank, State Bank, Canara Bank, Indian Overseas Bank, Indian Bank அந்த மாதிரி கொடுத்துட்டு I confirm that above bank details are correct check box click கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் கேட்கும். நீங்கள் எதுவும் எடிட் பண்ணால் பண்ணிக்கலாம், இல்லை கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா கடைசியாக ப்ரீவியூ காட்டும். இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுடைய நம்பர், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், உங்கள் நேமு, கம்யூனிட்டி, எல்லா அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்துருச்சு. இதான் ஃபைனல். இதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா அடுத்து எதுவும் எதுவும் எடிட் பண்ண முடியாது. அதனால் கரெக்டாக உங்கள் அக்கௌண்ட் நம்பர், IFSC கோடு எல்லாம் கரெக்டாக கொடுத்துருங்க. ஏதாவது நம்பர் தப்பாக டைப் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபீஸ் வந்து ரீஃபண்ட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இதே போன்ற ரயில்வே அப்டேட் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.